தானாண்மை நாட்டு பெரிய கோவில் பெருங்காரையடி மிண்ட அய்யனார் பெருமையை பேசுவோம். தஞ்சாவூர் ஜில்லாவில் இருந்து பிரிக்கப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைகள் மட்டுமல்ல, கோவில்களும் பெருமை பேசும். அத்தனையும் பிரம்மாண்டத்தின் உச்சமாக உள்ளது. இதில் ஒன்றுதான் ஆலங்குடி தாலுகாவில் வீரத்தின் அடையாளமான வன்னி மரங்கள் அடர்ந்திருந்த வில்லுனி ஆற்றங்கரையில் மா, பலா, வாழை என முக்கனிகளும் மல்லிகை, முல்லை, கனகாம்பரம் உள்ளிட்ட பூக்களோடு நெல், சோளம், மிளகாய், கடலை, பயறு என நவதானியங்கள், தென்னையும் பனையும் குலை குலையாய் காய்க்கும் பொன் விளையும் பூமியாம் குளமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பெருங்காரையடி மிண்ட அய்யனார். மிளகாய் தோட்டங்களுக்கு மத்தியில் அடர்ந்து படர்ந்த புதர் காரை செடிகளுக்கு உள்ளிருந்து எழுந்தருளியதால் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் என்பதையே மக்கள் இன்றும் இவ்வாறு அழைத்து வருகின்றனர். இப்படியான வீரம் விளைந்த மண்ணில் வீரத்தின் அடையாளமான ஐயனாருக்கு சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கோவில் கட்டும்போது நுழைவாயிலின் வடக்கு பக்கம் ஐயனாரின் வாகனமான 33 அடி உயரத்தில் வானில் தாவிச் செல்லும் வடிவில் தங்க கொலுசு போட்ட பிரம்மாண்ட வெள்ளை குதிரை சிலையும், எதிரே தெற்கு பக்கத்தில் அதே உயரத்தில் யானை சிலையும் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பு காட்டாற்று வெள்ளம் பனைமரம் உயரத்தில் கரை புரண்டு ஓடியதில் பிரம்மாண்ட யானை சிலை தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பிரம்மாண்ட குதிரை சிலை மட்டும் எந்த ஒரு பாதிப்புமின்றி உயர்ந்து நிற்கிறது. மேலும் ஆசியாவிலேயே உயரமான குதிரை சிலை என்ற பெயர் பெற்றதால் இதனை பெரிய கோவில் என்றே இன்றளவும் பக்தர்கள் அழைத்து வருகின்றனர். தல விருட்சமாக பெரிய காரை செடி உள்ளது. ஐயனார் முகத்தோடு காரையடி ஐயனார் என்ற காரை செடிகளுடன் உள்ள சிற்பமும் உள்ளது. தண்ணீர் நிரம்பி வழியும் ஏராளமான குளங்கள் இருந்ததால் குளமங்கலம் என்றும், கிராமத்தின் குலப்பெருமை காத்து நிற்கும் ஊர் என்பதால் குலமங்கலம் என்றும் அழைப்பதுண்டு. அதேபோல இந்த ஊரில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மட்டுமின்றி ஐயனாரின் அருளால் பிறக்கும் குழந்தைகளுக்கு முண்டன், முண்டையன், காரையடி செல்வன், பெருங்காரையடி செல்வன் என்றும், பெண் குழந்தைகளுக்கு பெருங்காரையடி செல்வி, புஷ்பம், புஷ்பகலா, பூரணம் என்ற பெயர்களையும் இன்றளவும் வைத்து வருகின்றனர். அதே போல பரிவார தெய்வமாக உள்ள பொம்மியம்மன் பெயரை குறிப்பிடும் விதமாக தங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு பொம்மி என்ற செல்லப்பெயர் வைத்து அழைத்தும் வருகின்றனர்.
இந்த கோவிலுக்கென்று உள்ளூரில் மட்டுமின்றி தானாண்மை நாடு என்று சொல்லக்கூடிய குளமங்கலம் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ளவர்களும் தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் பக்தர்கள் உள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத் திருவிழா 2 நாட்கள் நடைபெறும். முதல் நாளில் 33 அடி கொண்ட பிரம்மாண்ட குதிரை சிலைக்கு அதே உயரத்தில் கிராமத்தின் சார்பில் ஊர் மாலை என்ற பெயரில் முதல் மாலை அணிவித்த பிறகு காகிதப்பூ மாலைகளை பக்தர்கள் லாரி, வேன், கார்களில் ஏற்றி வந்து குதிரை சிலையின் உருவமே மறையும் அளவிற்கு அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாலைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் மாலை அணிவிக்கும் நேரத்தையும் அதிகரிக்கும் விதமாக ஒரு நாள் முன்னதாக ஊர் மாலை அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு வசதிகள் செய்து கொடுத்துள்ளனர். சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பில் 3000 மாலைகள் வந்து குவியும். குதிரை சிலைக்கு மாலை அணிவிக்கும் அழகை காணவும், பால்குடம், காவடி, கரும்பு தொட்டில் காணவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துவிட்டாலும் அத்தனை பேரின் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல்களும் பசியை போக்க அன்னதானங்களும் தாராளமாக வழங்கப்பட்டு வருகின்றன. குளமங்கலம் சுற்றியுள்ள கிராமங்களில் தங்கள் உறவு முறை சுப நிகழ்ச்சிகளுக்கு தாய்மாமன் சீர்கொண்டு செல்லும் தாய்மாமன்கள் நாட்டிய குதிரைகளோடு சீர்கொண்டு போனாலும் அந்த குதிரை மீது ஏறிச் செல்ல மாட்டார்கள். குதிரை ஐயனாரின் வாகனம், அதில் ஐயனை தவிர வேறு யாரும் ஏறக்கூடாது என்று குதிரை ஏறுவதை இன்றளவும் தவிர்த்து வரும் ஐயனாரின் பக்தர்கள்தான் ஊரெல்லாம் நிறைந்திருக்கிறார்கள். மாசி மகத்தின் அடுத்த நாள் நடக்கும் தெப்பத் திருவிழாவிலும் இப்படித்தான் பக்தர்கள் கூட்டத்தை காண முடியும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகன் ஐயனாரை காண கீரமங்கலம் மெய்நின்ற நாதரும் ஒப்பிலாமணி அம்பிகையும் 7 கிலோமீட்டர் பல்லக்கில் வந்து பொற்றாமரை தீர்த்த கரையில் நின்று நீராட வரும் ஐயனாரை பார்த்து புது பட்டாடைகள் கொடுத்துவிட்டு கீரமங்கலம் திரும்பிச் செல்வதும், தாய் தந்தையின் புத்தாடையை அணிந்து கொண்டு மின் விளக்குகளாலும் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் உலா வருவதும் வழக்கம். இரவு நேரங்களில் மின் விளக்குகளால் ஜொலிக்கும் ராட்டினங்கள், சர்க்கசுகள், ராசி, பவளம், மிட்டாய் கடைகள் ஏராளம் ஏராளம்.
கலை நிகழ்ச்சிகளும் தாராளம். இந்த நாட்களில் வெளிநாடு வெளியூர்களில் இருக்கும் உள்ளூர்காரர்கள் தவறாமல் சொந்த ஊருக்கு வந்துவிடுவார்கள் என்பதே சிறப்பு. 2 நாள் திருவிழாவும் மிக பிரம்மாண்டம். பிரம்மாண்ட குதிரை சிலை இருந்தாலும் சின்னதாய் இருந்த கோவிலை திருப்பணி செய்ய வேண்டும் என்ற பக்தர்களின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக இந்து சமய அறநிலையத்துறை அனுமதியுடன் முன்னாள் அமைச்சர் வடகாடு அ. வெங்கடாசலம் தலைமையில் கிராமத்தினர் பக்தர்கள் ஒத்துழைப்போடு முன் மண்டபம் கட்டி திருப்பணி முடித்து 2010ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி குடமுழுக்கு செய்யப்பட்டது. அதேபோல தற்போது இந்து சமய அறநிலையத்துறை அனுமதியுடன் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி.வ. வி. மெய்யநாதன் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள திருப்பணிக்குழு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் குளமங்கலம் வடக்கு பாஞ்சாலி செல்வகுமார், குளமங்கலம் தெற்கு சரண்யா ரஞ்சித்குமார் மற்றும் முன்னாள் இந்நாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராமத்தினர் முன்னிலையில் திருப்பணிகள் நடந்து முடிந்து கோவில், பிரம்மாண்ட குதிரை சிலை, பரிவார தெய்வங்களுக்கு 2024 ஜூன் 16ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இதில் தமிழ்நாடு அமைச்சர் பெருமக்கள் பலரும் கலந்து கொள்கிறார்கள். லட்சக்கணக்கில் திரளும் பக்தர்களுக்கு பாதுகாப்பும் பசியார உணவும் தயாராகிறது. இந்த அழைப்பையே நேரடி அழைப்பாக ஏற்று ஜூன் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள பெரிய கோவில் குடமுழுக்கை காண பக்தர்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். பெருங்காரையடி மிண்ட ஐயனாரின் குடமுழுக்கை கண்டு ஐயனின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். இந்த அறப்பணிக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர் சி.வ. வி. மெய்யநாதன், ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராமத்தினர், விழா குழுவினர், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லும் மகிழ்வோடு பனங்குளம் விஜயா அன்பரசனின் ஆக்கத்தில், கீரமங்கலம் பகுதி கவிஞர்களின் எழுத்தில், திரையிசை அமைப்பாளர் சமந்த் இசையில் உருவான அருள் நிறை ஐயனின் சிறப்பைச் சொல்லும் பக்தி பாடல்களையும் கேட்டு மகிழுங்கள். ஆக்கம் செரியலூர் ரா. பகவத்சிங், குரல் மீனா ராமநாதன்.